ஒரு கண்ணு இல்லாத குருடனை கட்டுவேன்னு ஒத்த கல்ல நிக்கிறா புடிச்சுக்க இத பிக்ஸ் பண்ணிக்க பிக்ஸ் பண்ணலானே ஆனா கண்ணு இல்லாத ஒரு குருடன் வேணுமே ஐ அம் ஐ அம் பிளைண்டா ஐ அம் பிளைண்ட் டேய் என்னடா வாராய் நீ வாராய்ங்கற மாதிரி எங்க கூட்டி கொண்டு போய் தள்ள ஒண்ணு கிடைக்கிறது என்ன அவ்வளவு சுலோகமா தூண்டிலோட இப்ப வரேன் பேசாம ஏறுங்க எங்கடா காணோம் அண்ணே கொஞ்சம் திரும்பி அப்படியே ஒரு லுக் விடுங்க மூஞ்சி எங்கடா வச்சிருக்கானே எங்க சேட்டு கடையிலயா

கொஞ்சம் இயல்வா இருந்தா நல்லா இருக்கும்னே இப்போ நான் ஓவரா நடிக்கிறேன்னா டேய் உன் 퍼ஃபார்மன்ஸ் பாடுறா நான் எத்தனை நாள் நடிக்கிறேன் எனக்கு தெரியாதே கத்துற ஐயோ வாங்களே ஐயய்யோ வாங்களே இன்னும் ஒருக்க சொல்லு ஐயய்யோ வாங்க ஐயய்யோ வாங்களே ஐயய்யோ ஐயோ எனக்கு இதான் வேணும் ஐயோ வாங்களே ஐயயோ வாங்களே ஐயயோ ஓடி வாங்களே எங்க அண்ணன் தற்கொலை வணிக்க போறாரு யாராச்சும் காப்பாத்துக்கல சர்க்கரை வணிக்க போறாரு ஓடி வாங்களே ஐயோ ஐயோ காய் போச்சு கேட்டு அண்ணனை காப்பாத்துக்க என்ன இதா என்ன கிண்டலா எனக்கு தான் கண்ணு தெரியாது கண்ணு உங்களுக்குமா இது என்னன்னு தெரியல எங்க போய் என்ன விட்டுருங்க என்ன தடுக்காதீங்க என் சீதா இடத்துக்கு நானும் போறேன் அண்ண பூந்து விளையாடுறாரு நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் உங்க குரல கேட்டா ஒரு கெஸ்டில நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி அதனால தான் வந்தேன் அதுவும் ஒரு பொண்ணு தாங்க என் காதலிங்க நாங்க ரெண்டு பேரும் உயிர் குயிரா காதலிச்சுங்க அதை சீதா வீட்டுல ஒத்துக்கலீங்க அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல சாவரியாவது ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் மலை உச்சியில இருந்து குதிச்சோம்ங்க அந்த இடத்துல சீதா செத்து போச்சுங்க நான் லபக்குன்னு ஒரு மரக்கடை பிடிச்ச எஸ்கேப் ஆயிட்டேன் புன்னகை மன்னன் படத்துல வர மாதிரியே இருக்குங்க உங்க கண்ணு எப்படி போச்சு நான் மரக்கடையில் தொங்கிட்டு இருக்கும்போது ஒரு கழுகு வந்து லபக்குன்னு கொத்திட்டு போயிடுச்சுங்க இது இன்னும் எந்த படத்துலயும் வரலீங்க இந்த படத்தை பார்த்து வேற படத்துல வச்சிருவானுங்க உங்க கதையை கேட்டு ரொம்ப பரிதாபமா இருக்குங்க

ஓடும் நதிகளும் எனக்காக மலரும் தம்பி தம்பி என்னப்பா அறுபத்தி ஆறாம் நம்பர் வீடு எதுப்பா ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க இது அறுபத்தி ஏழான்னு பாருங்க ஆமா நல்லா பாத்து சொல்லுங்க அட ஆறு அப்புறம் அறுபத்தி ஏழு ஏதோ வெறுப்பில் சொல்லிட்டேன்பா வெறுப்பு இருந்தா அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழா தெரியுமாடா இப்ப நான் கூட வெறுப்பு இருக்கிறேன் ரெண்டு செருப்படி வாங்கிக்கிறா கூட அறுபத்தி ஐயா ஓ இவன் தான் நம்ம மாமனாரா அப்பா இப்பா நம்ம வந்தாச்சு ஐயா அம்மா ஐயா அப்பா

மாமா என்ன இவன் கையெல்லாம் உருமா கேட்டிருக்கா காலையில கணத்துல தண்ணி இறச்சியான்னு கேட்டேன் போய் சொல்லிட்டாமா பிள்ள அதான் சுட்டேன் என்ன இவன் சின்ன பொய்க்கே சுடுறான் நம்ம சொல்லி இருக்கிற பொய்க்கு ஆளையே சுற்றுவோம் போட்டிருக்க என்னங்க மாமா நீங்க எதுக்கு எடுத்தாலும் சுடுறீங்க நான் எதை வேணாலும் பொறுத்துக்குவேன் மாப்ள ஆனா பொய் சொன்னா மட்டும் பொறுத்துக்கவே மாட்டேன் சுட்டிங்க சாமி யாரு நான்தங்க முனியம்மா என்ன பண்ற வீடு பிறக்குறேங்க வீரோ திறக்கிற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணு இல்லங்க பீரோக்குள்ள தூசு இருந்துச்சு தடுப்பத்தை வச்சு தட்டுன பட்டுப் புடவை திருடிட்டு இப்படி பச்சையா போய் சொல்ற விடுங்க உங்க மாப்பிள்ளா இருக்காரு அவனுக்குதான் கண்ணு தெரியாதப்பா நீ வாங்க கொஞ்சம் இந்த டிரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க ஓ இவ சொல்லி

முனிமா நான் எல்லாம் நடுவீட்டுக்குள்ள விட கூடாது அடிச்சு போறது இது வெடி வந்து நாயா அப்ப நீ அடிக்காத நான் கவனிச்சுக்கிறேன்

யாரு மாமாவா ஆமா மாப்ள சாப்பிடுங்க மாமா வாய் கீழே இருக்கு மாப்ள இறைவன் படைப்புல இப்படி ஒரு அதிசயமா ரேகா உங்க அப்பாவுக்கு வாய் கீழே இருக்கு ஐயோ அத பாக்க முடியாத கபோதி ஆயிட்டேனா எனக்கும் வாய் மேலதான் இருந்தது மாப்ள அது எப்படிங்க மாமா கீழே வந்தது நீங்க அடிச்ச அடியில இப்படி ஆயிட்டே மாப்ள என்ன மன்னிச்சிருங்க மாமா பக்கத்து வீட்டு சொரி நாயின்னு நினைச்சு நான் அடிச்சிட்டேன் அப்பா நான் போய் குளிச்சிட்டு வரேன் நீங்க கிச்சனுக்கு போய் வேலைக்காரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மாமா கிச்சனுக்கு போறீங்க

ஆமா இந்த விரல எல்லாம் குளிச்சுட்டு ஒரு வேலைக்காரர் இருந்தானே அந்த பெங்க இப்போ அவன் மார்க்கெட்டுக்கு போயிருக்கா வர லேட் ஆகும் ஆமா அவனே என்ன கேக்கிறீங்க எனக்கு தேங்காய் தீங்கன்னு ஆசையாக இருக்கு அதை உடச்சு கொடுக்கணும் அதான் கேட்டேன் பக்கத்துலயே அம்மிக்கல் இருக்கு அதில் உடைச்சி சாப்பிடுங்க அம்மிக்கல் வேண்டாம் அதை விட ஒரு சாங்கான கல் இருக்கு அதுலயே நான் உடச்சிக்கிறேன் எதை கண்ணு கணக்கு

வாங்க போய் ஒளிச்சுக்கோ அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போகும் போனதுக்கு அப்புறம் என்ன பண்றது வாங்க நல்லா அணைச்சுக்கோ ரேஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்கனே நான் உங்களுக்கு வேல கேத்றேன் தூண என்ன வாங்கி இஷ்டத்துக்கு வேண்டிக்கிறீங்க இது நிஜமா இப்போ நீங்க

செல்வி ஊல் இருந்து உன் மாம மகன் வந்திருக்காரு பார்க்காமலே போற இவரை எதுக்கு நான் பார்க்கணும் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து கேட்க வேண்டியதை கேட்டுட்டு தான் வர என்னப்பா சொல்றாப்பா நம்ம ஐயனாரா நடிச்சுட்டு ஒர்க் அவுட் ஆகி போச்சா நாளையில இருந்து ஒரு பெரிய உண்டியரா வச்சு குறி சொல்ல வேண்டியதா என்ன சாராய் குடிக்க கத்துக்கணும் அது ஆல்ரெடி எனக்கு தெரியும் சுருட்டு குடிக்கவும் கத்துக்கணும் அது உனக்கு தெரியுமா இது என்ன கத்துக்கிறது வாயில் வச்சுக்கிட்டு குப்பு குப்புனு போக வந்துட்டு போகுது அம்மா செல்வி நீ யார பாத்துட்டு வர்ற எங்க குலதேவா ஐயனார் அப்பனை தான் பாத்துட்டு வர அவர் சொன்னாரு இன்னைக்கு உன் மாமா வந்துருவாரு கூடிய சீக்கிரம் அவருக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும் இன்னைக்கு அவர் ஊர்ல இருந்து சொன்ன வரைக்கும் ஓகே கல்யாணம் நடக்கும்னு சொன்னாரா அப்படி அவர் சொல்லலையா என்னையா செய்ய சொல்ற கூட வந்த தப்புப்பா என்கிட்ட ஐயனார் அப்பன் தெளிவா சொல்லிட்டாரு உங்களுக்கு எனக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன் என்னது எனக்கு உனக்கு கல்யாணம் அய்யனார் சொன்னாரா ஆமா ஆடேங்க அப்பா அண்ட புழுக ஆகாத புழுகு எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதையெல்லாம் தாண்டி இருக்கப்பா இந்த அஜினார் அப்பம் புழுகு நான் புழுகுனா அப்ப அஜினார் அப்பம் புழுகுனாரா சே சே அவர் பாக்கு சத்திய வாக்கு இல்லனா அவர் சொன்ன மாதிரி இவர் வந்திருப்பாரா இவரை பார்த்ததுதான் எனக்கு ஐயனார் அப்ப மேலேயே நம்பிக்கை வந்தது அப்ப கடவுளே சொன்னாலும் நீங்க எல்லாம் நடந்தா தான் நம்புவீங்க என்ன உலகமடா இது அம்மா இந்த ஐயனார் அதான் சொன்னாரா இல்ல வேற அது ஐயனார் அப்ப ரகசியம் வெளியில சொல்ல உள்ள வர சொல்ல அண்ணே என்ன ரேகா சூப் தீந்து போச்சா அப்பா வராரு எங்க மாப்ள வாங்க மாமா நீங்க வந்ததுல இருந்து உங்க நடத்தியே சரியில்லை மாப்ள கண்ணு தெரியாத மாமா கொஞ்சம் அப்படி இப்படி தடுமாறி நடந்தா மன்னிச்சுக்கு மாமா நான் அத சொல்லல மாப்ள வந்ததுல இருந்து எல்லாரையும் போட்டு தள்ளுறீங்க நல்ல காலம் வேலைக்காரன் மண்டையோட போச்சு அவன் மண்டையை போட்டிருந்தானா அவன் மண்டையை போட்டிருந்தா கவலை இல்ல மாமா ஒருங்கி இருந்தா என்ன செத்த என்ன தப்பு பண்றவன் எவனா இருந்தாலும் என் கண்ணு தப்ப முடியாது மாமா என்னது உங்க கண்ண படாம தப்ப முடியாதா கண்ணு தெரியாத ஒரு பேச்சு கூட கண்ணு சொல்ல மாமா என்ன ஊர்றது அப்பா நீங்க சும்மா இருங்க இவர் மட்டும் தேங்காய் உடைக்கலனா என் மானமே போயிருப்போம் எடுத்து சொல்லுறேக்கா என் கருப்ப காப்பாத்தின நீங்க எங்க கல்யாணத்தை சீக்கிரமா நடத்தி வைக்கல நான் இவரை எழுத்துட்டு ஓடியே போயிடுவேன் அது மட்டும் நடக்காதுங்க மாமா இந்த கண்ணை வச்சுட்டு இவ பின்னால் நான் ஓட முடியுங்களா மாமா மாமா நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா நான் சூசைட் பண்ணிக்கணும் மாமா இத சொல்லி சொல்லியே என் மனசை உருக்கறீங்க மாப்பிள நான் ஒன்னு டிசைட் பண்ணிட்டேன் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் அப்பா வந்த பிரச்சனை முடிஞ்சதுரா சாமி மாப்ள என்ன செகண்ட் ரீல் ஸ்டார்டிங்கா மாப்ள மாப்ள மாமா உங்களை யாரோ கூப்பிடுறாங்க நான் உங்களுக்கு தான் தேடி வந்திருக்கேன் மாப்பிள்ள என்னை தெரியலையா டேய் நானே ரெண்டு கண்ணும் தெரியா முக்காந்துருக்கு உன்ன எப்படா தெரிஞ்சுக்கிறது என் குரலை கேட்ட பிறகுமா என்னை தெரியல நீ என்ன எஸ்பி பாலசுப்ரமணியமா மலேசியா வாசுதேவனா குரலை வச்சு கண்டுபிடிக்க யாருன்னு சொல்றான் மாப்பிள்ள உங்க பழைய காதலி சீதாவோட பழைய அப்பே நான் நீங்களும் என் பொண்ணு சீதாவு தற்கொலை பண்றதுக்காக மலை உச்சியில இருந்து குதிச்சிங்க என் பொண்ணு செத்துட்டா நீங்க டேய் டேய் மாப்பிள்ளை பொண்ணு செத்துட்டான்னு நினைச்சாடறியா இல்ல நான் போச்சுட்டேன்னு நினைச்சா ஏதாவது ஒண்ணு சொல்றா ஐயோ பல கதையெல்லாம் பண்ணாட நானே ரீல் சுத்துறேன் இவன் என்ன விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ என்ன மாப்பிள நீங்க சொன்ன கதையே இந்த சொல்றாரு ஐயோ நான் சொன்னது கதை இல்ல உண்மை சம்பவம் மாமா அதத்தான மாப்பிள நானும் சொல்ல வந்தேன் நுழையாதரா அன்னைக்கு சேர்த்து வைக்காத இந்த நாயி இப்ப எதுக்கு மாமா இங்க வந்தது நீங்க எதையோ சொல்றீங்க இவனை சுடுங்க மாமா மாப்பிள்ள அப்ப சீதாவையும் உங்களையும் சேர்த்து வைக்க முடியாது இந்த பாதி இப்ப ரேகாவையும் உங்களையும் ஒன்னு சேர்த்து வைக்க வந்திருக்க மாப்பிள்ள இவன் சேர்த்து வைக்க வரல சோத்துக்கு வந்திருக்கா அடிச்சு துரத்துங்க அவர் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு நம்மளோடய இருக்கட்டுங்க என் பொண்ணு ரேகா சொல்றதா கரெக்ட் மாப்ள நீ கூட்டு போ மாறும் நீங்க போங்க போங்க சரிப்பா வாங்க போல என்னது பெரிய பாவா டேய் ஒரு வீட்டுக்குள்ள எத்தனை திருடுந்தாண்டா நுழையிறது மிலிட்ரியே தாங்காதுடா

உப்போரப்பு சேக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியாடா பரதேசி மரதித்தியாடா அப்படி ஒண்ணு நான் சத்தியம் பண்ணதான் நினைப்பில்லை அப்ப இவைய இல்ல டூ போடுற அடிச்சு துரத்துங்க அடிச்சு துரப்பல மன்னிச்சிருங்க நான் சத்தியம் பண்ணது உண்மைதான் ஒத்துக்கிறேன் சத்தியம் பண்ணியா அப்ப நீ என் மாமனார் தான் வேடாத கீழே ரேகா அதையில இங்க வை வெறும் கஞ்சி மட்டும் காட்சி அவனுக்கு கூத்து Thank

நீங்க டிக்கா சாப்பிட்ல மாமா எனக்கு வேணாம் மாப்ள நீங்க சாப்பிடுங்க இல்ல மாமா ஒரு பீஸ் சாப்பிடுங்க மாமா இது ஸ்பெஷலா உங்களுக்காகவே பண்ணது மாப்பிள நீங்க சாப்பிடுங்க ஸ்மெல் நல்லா இருக்குங்க மாமா ஒரு பீஸ் எனக்காவது சாப்பிடுங்க மாமா நீங்க தான் மாப்பிள சாப்பிடணுங்க சாப்பிடுங்க மாமா சாப்பிடுங்க மாப்பிள வசமா மாட்டிக்கிட்டாரு கூப்பிடுற மீட்ரு மாப்பிள வாங்க மாப்பிள மாமா மாமா கூப்பிட்டீங்களா மாமா ஆமா மாப்ள இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை இல்ல ரேகா கோயிலுக்கு போயிட்டு கற்பூர தொட்டோட அப்படியே முன்னாடி போய் தொட்டு கும்பிடுங்க பாவீங்களா என்ன போட்டு தொடர்ந்து கற்பூரத்தீங்க போய் தொட்டு கும்பிடுங்க நீங்க எல்லாம் தொட்டு கும்பிட்டீங்களா முதல் உங்களுக்கு முறை இப்ப பாருங்க

சார் கவலைங்கிறது எல்லா அதை இயற்க தான் நம்ம சாராய கிடைக்கும் உங்களுக்கு அப்படி என்ன கவலை பதினஞ்சு வருஷமா என்னோட உயிர் குயா பழகிய நண்பன் அவன் கஷ்டப்படுறத நினைக்கு போதெல்லாம் அழகழியா வருது நட்புக்கு நீங்க எவ்வளவு முதலிடம் குடுக்கறீங்க ஆமாங்க அப்படி உங்க நண்பனுக்கு என்ன கஷ்டம் அவன் பொண்ணாட்டி பொழுதுல இருந்து சின்ன சிரிஞ்சுமா சிறுமான் அஞ்சாறு குழந்தைகள வச்சிருக்கு அவன் படுற கஷ்டம் இருக்கு அத பார்க்கும் போதெல்லாம் அழகழியா வருது கொஞ்சம் இறங்க நீங்க உருவத்துல குள்ளமா இருந்தாலே ஆமாங்க உள்ளத்தாள ஒசந்துட்டீங்க உங்க நண்பர் சம்சார எப்படி செத்தாங்க சாகலங்க பின்ன என்னோட உரியாங்க என்ன ரத்தனம் பணம் கொண்டு வந்திருக்கிய சீக்கிரம் எடுப்ப ஆமா நீ அதுலயே குறியாரு மில்ட்ரி சொன்ன தேதியில செஞ்சு கை தேர்ந்தவன் கொடுப்பா கவர்மெண்ட் நோட்டு தான்ப்பா சரி சரி நான் பாத்துக்கிறேன் நீ கிளம்பு கிளம்பு ஓ